அது என்ன ஆகுதுன்னா வெண்பொங்கல் சாப்பிட்ற சாமியாக மாறிடுது. உங்களுக்கு இந்த கலாச்சார பண்பாட்டு மாற்றம் புரியும்னு நினைக்கிறேன். இல்லை, நான் ஏதோ குறையா சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது தப்பாக கூட இருக்கலாம், மன்னிக்கலாம். ஆனால் நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேன், இப்படிதான் வரலாறு நடந்திருக்கு. அப்போ இந்த ஆழ்வார்களும் நாயன்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே இதாக பண்ணுறாங்க, எதுவுமே இல்லை, எல்லாமே நீ நீ நீ. அப்புறம் இந்த உடல் சம்பந்தமாக எதுவுமே அவங்க சொல்லலை. இதுவும் தனி பாடல்கள் தான். ஆனால் அதில் ஒரு பெரிய அதிசயத்தை ஒருத்தன் நடத்துகிறோம். அவர்கள் யாருன்னா சித்தர்கள். உங்களுக்கு சித்தர்கள் பதினெட்டு பேர் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய அந்த பட்டினத்தார்களே அவர் ரெண்டாவது பட்டினத்தார். மொத்தம் பட்டினத்தாரில் மூணு பேர் இருக்கான். ரெண்டாவது பட்டினத்தார் ரொம்ப பாப்புலர். இந்த பட்டினத்தார்கள் அல்லது சித்தர்கள் ஒரு அதிசயத்தை இங்கே நடத்துகிறோம். தமிழில் இலக்கியத்தில் முதன் முதலாக அறிவியலை பேசியவர்கள் அவர்கள் தான். உடல் அறிவியலை பேசியவர்கள் அவர்கள் தான். இன அரசியலை பேசியவர்கள் அவர்கள் தான். அதற்கு முன்பு யாருமே பேசல. குறிப்பாக பக்தி இலக்கிய எழுதின யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. முதன் முதல்ல அவன் தான் பறச்சி எதனா ப பணத்தை எதனான்னு எதனா முதன் முதல்ல. அது ரொம்ப சில இடங்களில் அவங்கள பெண்களுடைய உட உடலை இழிவுபடுத்தி பேசுகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் என்னுடைய இலக்கிய தமிழ் இலக்கிய மரபில் முதன் முதலாக ஜாதிக்கு எதிராக ஒரு குரல், வைதிக முறைக்கு எதிராக ஒரு குரல், அதுவும் வலுவான குரல். இந்த சடங்குகள் பொய்யானவை. இது எங்க இருந்தது? நம்முடைய பக்தி சாரி சங்க இலக்கிய காலத்தில் உருவ வழிபாடு கிடையாது, இந்த வைதிக முறைகள் கிடையாது. அங்கே என்ன நடந்ததுன்னா சங்க இலக்கியத்தில் காத்திருக்கிறேன் என்பதற்கும் வந்து விடுவேன் என்பதற்கும் இடையிலான நெஞ்சின் துடிப்பு தான் சங்க பாடல்கள். இவர் சார் வரேன்னு போயிடுறாரு, வரல. வரேன்னு சொல்லிட்டு போன நாய் என்ன வரலன்னா நான் அம்மா காவு காத்திருக்கு, இவ்வளோதான் வித்தியாசம். அட சொல்லிட்டு வந்தவன் நம்மளை திட்டுவாளன்னா அவன் கவலைப்பட்டுட்டு இருக்கான். இந்த நெஞ்சின் துடிப்பு இருக்கு இல்லையா, இதுதான் சங்க பாடல்கள். காத்திருக்கிறேன் என்பதற்கும் வந்து விடுவேன் என்பதற்கும் இடையிலான நெஞ்சின் துடிப்பு. அப்படியே சித்தர்கிட்ட வாங்க. தமிழ்நாட்டு சித்தர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா ஒருத்தருக்கும் ஒரு பேர் கூட கிடையாது. எந்த சித்தராவது இருக்கு சொந்த பேர் இருக்கா? ஒருத்தருக்கும் பேரே கிடையாது. அப்படி ஒரு மரபு இருந்திருக்குங்க தமிழ் மண்ணில் இருந்திருக்கு, இலக்கிய மரபாக இருந்திருக்கு. இப்போ பாம்பாட்டி சித்தர் இருக்கான், எவனுக்குமே பேர் இல்லை. அதில் ஒரு அதிசயம் என்னன்னா, தன்னுடைய காலடி தடத்தை தானே அழித்தவர்கள், தன்னுடைய நிலையை சுமையென கருதியவர்கள், தன்னுடைய மரணத்தையே கொண்டாடியவர்கள் தான் சித்தர்கள். நான் இங்கே ஒரு ஒரு இதை பண்ணமா சொல்லக்கூடாது, இது திராவிட அல்லது தமிழ் மரபு. ஏன்னா அவனுக்கு பேரே கிடையாது. ஆனால் அவனுடைய இலக்கியத்தை மீறி நீங்கள் அறிவியல் பேச முடியும். அவர்கள் உருவாக்கியது தான் சித்த வைத்திய முறை. அதற்கு முன்பு சித்த வைத்தியமே கிடையாது, வைத்திய முறையே கிடையாது. இப்போ எல்லோரும் சொன்னாங்க, பின்னாடி வர சார் மணியாச்சுன்னு சொல்லி நான் ஒரு பத்து நிமிஷம் முடிச்சுக்கிறேன். இந்த சித்தர்களுடைய காலம் நமக்கு உண்மையிலே தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு வளமையான காலம். அவர்கள் இந்த அறிவியலை பேசினார்கள், மருத்துவத்தை எளிய மக்களிடம் கொண்டு சேர்த்தார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. மன்னர்களுக்கு வைத்தியம் கிடைச்சது, மா மன்னர்களுக்கு வைத்தியம் கிடைச்சது. சித்தர்கள் ரோட்டு போறான்ல அவனுக்கு வைத்தியம் செஞ்சோம். ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஸோ மன்னர்களுக்கு வைத்தியம் செய்வது வேறு, எளிய மக்களுக்கு வைத்தியம் செய்வது வேறு. அவர்கள் தன்னுடைய நிழலை கூட கூடாது, எதையுமே தன்னை பின்தொடரக்கூடாது. இந்த ஆன்மீகம் ஆன்மீகம் சொல்றாங்க, உண்மையான ஆன்மீ ஆன்மீகவாதி யார் என்றால் தமிழ்நாட்டில் சித்தர்கள் மட்டும்தான் உண்மையான ஆன்மீகவாதிகள். இன்றைக்கி நம்ம நிறைய சாமியார்களை பார்க்குறோம். எஸ்பிஐ பிரான்ச்சு மாதிரி, இந்தியன் பேங்க் பிரான்ச்சு மாதிரி ஊருக்கு ஊர் கிளை வச்சிருக்கானோ. இவெல்லாம் சாமியாரா? இவெல்லாம் ஆன்மீகவாதியா? தன்னுடைய பேரே வேணாண்டு போனல அவன் ஆன்மீகவாதியா? தங்க கட்டில தங்கத்தை அடுக்கி வச்சு கொடுத்துருக்கோம் சாமியாரா? நம்முடைய தமிழ்நாட்டு சாமியார்களை பற்றி அல்லது இந்தியாவுக்கு சாமியாரை பற்றி நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. இது அக்கௌண்ட் ஜெனரல் ஆஃபீஸு, வாயை குறைச்சிக்கிறேன். கொங்கண சித்தர் இப்படி விட்டுடலாம், அதுக்குள்ளே போயிடுவோம். என்னன்னா கேட்டால் ஆன்மீகத்தை அவர்கள் சொன்னார்கள். இலக்கியத்தை ஏன் அவனை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கணும்? அவன் பாட்டு எழுதணும், இந்த சமூகத்தை எழுதணும், அதை வலிமையான மொழியில் எழுதுனாங்கிறதுக்காக தான். அதன் பின்பு நமக்கு வர்றது என்னன்னா உரைநடை காலம், ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி ஐநூறு. என்னன்னா நம்ம வந்து உச்சபட்சமாக காப்பியத்தில் எழுதிட்டோம். தமிழ் மொழியினுடைய வளமை உச்சபட்சமாக காப்பியத்தில் போய் முடிந்து விட்டது. காப்பியத்துக்கு பின்னாடி எழுதுறதுக்கு அதை மிஞ்சி எழுதுறதுக்கு இங்கே ஆட்கள் உருவாகலை. இப்போ இமயமலை இருக்குது, அதுக்கு மேலே ஒரு மலை வந்தால் தானே நீங்கள் அது பெருமைன்னு சொல்ல முடியும். காப்பிய இலக்கியத்தை பிரம்மாண்டம் எழுதிட்ட பிறகு நம்முடைய எழுத்தாளர்களுக்கு அதை மிஞ்சுற அளவுக்கு அறிவு இல்லாத காரணத்தினால் அல்லது கிரியேட்டிவிட்டி இல்லாத காரணத்தினால் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பழம்பெருமையை பேசுகிற மாதிரி உரை எழுத ஆரம்பிச்சிட்டானோ. திருக்குறளுக்கு உரை, தொல்காப்பியத்துக்கு உரை. இந்த உரை எழுதுகிற காலம் முந்நூறு வருஷம் போகுது. நம்முடைய படிநிலைகள் அப்படியே இறங்கிட்டே வருது. சரி, இந்த முந்நூறு ஆண்டு காலம் இந்த உரையிலே ஓட்டினாங்க இல்லையா? உரை எழுதின பிறகு அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறோம், அதுக்கு அறிவு இல்லாமல் தல புராணங்கள் எழுத வரானுங்க. அடுத்தது தல புராணங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று இருக்குது. ஒவ்வொரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை பற்றின வரலாறு, அதான் தல வரலாறு.
இந்த தல வரலாறுகள் அல்லது தல புராணங்கள் வரும்போது தான் இங்கே ஒரு சிக்கல் வருது. சிற்றிலக்கியங்களும் இந்த காலம் தான் உருவாகுது. இந்த காலம் வந்து நாயக்கர்களுடைய காலம். இந்த நாயக்கர்கள் வந்து சிற்றிலக்கியத்தை ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க, நிறைய செலவு பண்ணுறாங்க. உதாரணமாக கிராமப்புறங்களில் வந்து ராமாயண மகாபாரத கதைகளை படிங்க அப்படின்னு ஊக்குவிச்சவங்க நாயக்கர்கள் தான். அவருடைய காலம்தான் இலக்கியம் ரொம்ப கீழ்மட்டத்துக்கு போகுது. இந்த இடையில இந்த ஆயிரத்தி எழுநூறு நடக்கும்போது உலகத்திலே அல்லது இந்தியாவில் ஒரு அதிசயம் நடக்குது. நீங்கள் எல்லாம் படிச்சிருக்கீங்க இல்லையா? எதனால் படிச்சோம்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் அதிசயம் நடக்குது. இங்கே நம்ம நினைக்கிறோம் நம்ம ஜாதியால் படிக்க வந்தோம், இடஒதுக்கீட்டால் படிக்க வந்தோம், அறிவால் படிக்க வந்தோம், என்னுடைய திறமையால் படிக்க வந்தோங்கலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிஷின் வந்து உங்களை படிக்க வைக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவில் இயேசு சபைங்கிற ஒரு நிறுவனம் கொல்லத்தில், கேரளா கொல்லத்தில் ஒரு அச்சு மிஷினை பிரிண்ட் பண்ணுறான். அச்சு மிஷின் வருது, அச்சிடுறான். இந்தியாவில் முதன் முதலாக அச்சிடப்பட்ட ஒரு புத்தகம் தம்பிரான் வணக்கம். அது தமிழ் மொழியில் அச்சிடப்பட்ட ஒரு புத்தகம். அதன் பின்பு யாருக்குமே படிக்க தெரியாது, யாருக்குமே எழுத தெரியாது. அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன எல்லா பெருமைகளுமே கம்பராமாயணம், இது கம்பராமாயணமோ சிலப்பதிகாரமோ மற்ற சிற்ற இலக்கியங்கள் எல்லாமே ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருந்தது. அந்த ஓலைச்சுவடியில் எண்ணிக்கை எவ்வளோ வந்திருக்கும்? அதே மாதிரி நாலு காப்பி அல்லது அஞ்சு காப்பி இருந்திருக்கும். இந்த அஞ்சு காப்பி எவ்வளோ பேர் படிச்சிருப்போம்? படிக்க வாய்ப்பு இல்லை. அல்ல ராமாயணம் படிக்க ஒரு ஆறு மாதம் போயிருந்தேன் அவங்க வீட்டில், மகாபாரதம் படிக்க ஒரு வீட்டில் போய் தங்கியிருந்தேன்னு இந்த காலத்தில் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு வந்து பிரிண்ட் இல்லை, காப்பிகள் பிரதிகள் எடுக்க ஆள் இல்லை. இப்போ நம்முடைய தமிழ் மா கல்வி முறை அல்லது இந்திய கல்வி முறை எப்படி இருக்குன்னா, மனப்பாடம் பண்ண மனப்பாடம் சொல்கிறோம்ல, ஏன் மனப்பாடம் பண்ண சொன்னான்னா நம்மளுக்கு ஒரு நோய் இருக்குது. சங்க இலக்கிய காலத்துலேருந்து பிரிண்டிங் மிஷின் வர வரைக்கும் எல்லா இலக்கியங்களுமே மனப்பாடம் செய்யப்பட்டு மனப்பாடம் செய்யப்பட்டு மனப்பாடம் செய்யப்பட்டு அடுத்தவர்களுக்கு சொல்லப்பட்டது. இதுதான் இந்த மனப்பாட வியாதி எங்கே இருக்குது? அங்கே இருந்து வருது. இன்னைக்கு வந்து இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழக்கம். திடீர்னு ஒன்று விட்டுரு, மன மனப்பாடம் பண்ணாத, மனப்பாடம் எப்படி விட்டுருவான்? ஸோ அந்த மிஷினுடைய வருகை இருக்குல்ல, அது இந்த இந்தியாவில் ஒரு உலக அதிசயத்தை நிகழ்த்துது. புத்தகத்தை பரவலாக்குது இல்லையா? ஓலைச்சுவடி ஒரு வீட்டில் தான் இருக்கும். ஆனால் இப்போ அச்சிட்டு ஆச்சு, நூறு காப்பி வந்துச்சு, யார்ட்டையா கொடுக்கணும்ல. அப்போ ஒரு வியாபாரம் வருகிறது. அச்சுத்துறை வந்த உடனே அது ஒரு வியாபாரம். புத்தகம் அச்சிடுவது என்பது ஒரு வியாபாரம். முதன் முதலாக உலக வரலாற்றில் அச்சிடுறதுனா அது ஒரு வியாபாரத்துறையாக மாற்றுகிறது. அந்த வியாபாரத்துறையால் தான் நாம் எல்லாம் படித்தோம். அந்த அச்சு இயந்திரம் கொடுத்த வாய்ப்பு. ஏன்னா அங்கே வித்து ஆகணும், மிஷினுக்கு வேலை கொடுக்கணும்.
பல கோடி போட்டாச்சு. அப்போ அதே அதுக்கு அடுத்து பண்ணாக்க உங்களுக்கு தரங்கம்பாடியில் சீகன்பால் அச்சிட்டது விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த விதத்தில் அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ நம்ம பேசணும். பதினேழாம் பதினேழாம் நூற்றாண்டில் செங்கோட்டையில் ஒரு அம்மா, ஆவுடைய அக்கால்னு பேர். ஆண்டாளுக்கு பின்பு வரக்கூடிய ஒரே ஒரு பெண் ஆவுடைய அக்காள். ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பின்பு தமிழில் ஒருத்தி எழுத வரா. ரொம்ப நல்லா பார்க்கணும். ஆண்டாளுக்கு பின்பு காரைக்காலம், அந்த நாலு பெண்கள் இருக்காங்க இல்லையா, நாலு பெண்களுக்கு பின்பாக எழுத வந்த ஒரே ஒரு பெண் ஆவுடைய அக்காள். அவங்க தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் கும்மி பாட்டுங்கிறத எழுதுறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வந்துடுறோம். பதினெட்டாம் நூற்றாண்டு வந்தோடனே உங்களுக்கு பிரதாப முதலியார் சரித்திரம் வருது, கமலாம்பா சரித்திரம் வருது, எல்லாம் எழுதுறாங்க. அந்த கமலாம்பா சரித்திரத்துக்கு பின்பு, பிரதாப முதலியார் சரித்திரத்துக்கு பின்பு ஆரணி குப்புசாமி முதலியார்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் நினைக்கிறீங்க இன்றைக்கி தான் வந்து எல்லாம் கிரைம் நாவல்லாம் எழுதிட்டான்னு. ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு இருபதுலேயே வந்து ஆரணி குப்புசாமி முதலியார் எழுதிட்டார். ரங்கராஜுங்கிற ஒரு கிரைம் நாவல் எழுதுறார். இதில் வந்து நூற்றம்பது வருஷத்துக்கு முடியும் ஒருத்தன் கிரைம் நாவல் எழுதுறான். இது வரலாறு. அதுக்கு பின்பாக தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டம் வருது. அப்புறம் திராவிட இயக்கம் வருகிறது, மார்க்சிஸ்ட் இயக்கங்கள் வருகிறது. அப்போது இங்கே ஒரு மூன்று விதமான கதைகள் எழுதப்படுகிறது. இதில் என்னன்னா, ஆண்டாளுக்கு பின்பு, காரைக்கால் அம்மையாருக்கு பின்பு ஒரு பெண், தமிழில் அதிசயமான ஒரு பெண் வராங்க. அந்த அம்மா பேர் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகத்திலே அப்படி ஒரு நாவல் எழுதவே முடியாது. தாசிகளின் மோசவலை அப்படின்னு இந்த தமிழில் ஒரு நாவல் வச்சு எழுதுறாங்க. ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பின்பு மொழியும் இலக்கியமும் பண்பாடும் அறிவும் அரசியலும் என்று கோயிலுக்குள் போனதோ, என்று கோயிலுடைய கட்டுப்பாட்டிற்கு போனதோ, இலக்கிய மொழி எல்லாம் அங்கே கோயிலுடைய கட்டுப்பாட்டிற்குள் அதனுடைய அதிகாரத்திற்குள் போனதோ, நீங்கள் படிக்கக்கூடாது, இங்கே நடக்கக்கூடாது அப்படின்ற எல்லை கோடு அங்குதான் வகுக்கப்பட்டது. அதனுடைய காலம் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள். அதனுடைய ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பின்பு அச்சு இயந்திரம் வந்து நம்மளை படிக்க வைக்கிறது, இங்கே வரக்கூடிய அரசியல் இயக்கங்கள் நம்மளை படிக்க வைக்கிறது. அதன் பின்பாகத்தான் இவ்வளவு பெண்கள் நம்ம வந்திருக்கிறோம். ஆகவே இந்த திராவிட இலக்கியம் நீங்கள் அண்ணா, பெரியார், கலைஞர் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்காவிட்டாலும் தூய இலக்கியவாதிகளுடைய இலக்கியம் நம்முடைய மனதை மாற்றி இருக்கிறது. இந்த அரசியல் பிரச்சாரர்கள் எழுதின இலக்கியம் தான் தமிழ்நாட்டில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. சட்டத்தின் வழியாக சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. ராஜாஜி எழுதுகிறார் சுதந்திர போராட்டம் பற்றி, கம்யூனிஸ்ட் எழுத்தாளர்கள் எழுதுகிறார்கள், டி செல்வராஜ், தொமுசி ரகுநாதன் என்று அங்கே ஒரு பெரும் படை வருகிறது. திராவிட இயக்கங்களுடைய வள ஒரு முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதோடு முடிந்து விடுகிறது. அதன் முன்பாக பெண்ணை இலக்கியம் வருகிறது. பெண்ணை இலக்கியத்துக்கு பின்பாக அண்ணல் அம்பேத்கருடைய நூற்றாண்டை ஒட்டி தமிழ்நாட்டில் தலித் இலக்கியம் என்கின்ற ஒரு போக்கு வருகிறது. மகாராஷ்டிராவில் எழுதப்பட்ட தலித் சுயசரிதைகளுடைய வரலாறு இந்தியா முழுவதும் தலித் மக்களுடைய சுயசரிதைகளை எழுதுவதற்கு ஒரு ஊக்கமாக அது அமைகிறது. அந்த தலித் இலக்கியம் ஒரு கட்டத்துக்கு மேல அது இயங்கலை, ஒரு தேக்கத்துக்கு வருகிறது. திராவிட இயக்க இலக்கியம் எப்படி ஒரு தேக்கத்துக்கு வருகிறதோ, கம்யூனிஸ்ட் இயக்க இலக்கியங்கள் எப்படி ஒரு தேக்கத்துக்கு வருகிறதோ, அதே போன்று திராவிட இயக்க இலக்கியமும் தேக்கத்திற்கு வருகிறது. இதை நான் சொல்லும்போது கம்யூனிஸ்ட் இயக்க எழுத்தாளர்கள் என் மீது கோபப்படுவார்கள். நாங்கள் இன்றும் எழுதி கொண்டு தான் இருக்கிறோம், எங்களுடைய இலக்கியம் எப்படி தேங்கிவிட்டது என்று சொல்ல முடியும் என்று அவர்கள் கேட்கக்கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் தமிழ்நாட்டில் எத்தனை கம்பெனி இருக்கும்? தமிழ்நாட்டில் மொத்தமே பத்து கம்பெனி கூட இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவன் வந்து பஞ்சும் பசின்னு ஒரு நாவல் எழுதுறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தொழிலாளர் போராட்டத்தை பற்றி. ஆனால் இன்று சென்னை முழுவதுமே கம்பெனிகள் தான். உங்களால் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கொடி கூட ஏற்ற முடியாது. ஏற்ற முடியுமா? தொழிற்சங்கமாக வைக்க முடியாது, நீ உள்ளே போக முடியாது. இப்படித்தான் இன்று வந்து அப்போ வந்து புரட்சி, ஊர்வலம், கோஷம் அப்படிலாம் எழுதுவாங்க. இப்போ அப்படிலாம் எழுத முடியாது. காலம் மாறிடுச்சு. ஏன் மாறிடுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் உலகமயமாக்கலை எதிர்த்து போராடிய ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருந்தது. இன்று ரெண்டாயிரத்தி இருபதில் இருக்கக்கூடிய சமூகம் உலகமயமாக்கலை கொண்டாடுகிற சமூகமாக, அதை எதிர்க்கிற சமூகமாக இருந்தது. இப்போ நாம் கொண்டாடுகிற சமூகமாக இருக்கிறோம். இந்த குளோபலைசேஷன் தான் நாம் வந்து என்ன விதமாக மாறி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் கடைசியாக இப்போ எல்லாரும் படிக்கிற ஏஐ தொழில்நுட்பம் வந்துச்சு. எல்லாரும் சொல்கிறாங்க இப்போ எல்லாம் படிக்க மாட்டாங்க, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போயிடும், இங்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. அறிவியலும் மொழியும் இலக்கியம் இணைந்து தான் வளரும். அச்சு இயந்திரம் வந்த பிறகுதான் பல லட்சம் காப்பிகள் அச்சடிக்கப்பட்டது, பல லட்சம் மனிதர்களால் படிக்கப்பட்டது. கம்ப்யூட்டர் வந்தப்போ, முதல் முதல்ல கால்குலேட்டர் வந்தப்போ கணக்கு புள்ளெல்லாம் எங்கள் வேலை ஓடிச்சுன்னு பயந்தாங்க. இன்னைக்கு பில்லிங் அடிக்கிறாங்க. கம்ப்யூட்டர் வந்தது, ஐயோ கம்ப்யூட்டர் தான் எல்லாருக்கும் வேலை போடணும்னு சொன்னீங்க. அதெல்லாம் ஒன்றும் போகாது. ஆர்டிஃபிஷியல் இன்ஜின் இன்டெலிஜென்ஸுக்கு டேட்டா கொடுக்கணும்னே மனுஷன் தானே இருக்க முடியும். அதை ஃபீட் பண்ணுறது யார்? மனுஷன் தானே. இவ்வளோ படிக்க மாட்டீங்க எல்லாரும் சொல்கிறாங்க, யாரும் படிக்கிறதில்லை, யாரும் எழுதலை அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தில் தான் ஜெயமோகன் இருபத்தாறு பக்கங்களில், இருபத்தாறு பாகங்களில் இருபத்தாறாயிரம் பக்கம் கொண்ட வெண்முரசு என்கின்ற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். ஆ வெண்ணிலா ஆயிரத்தி அறுநூறு பக்கம் கொண்ட நீர் அதிகாரம் என்கின்ற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். பா வெங்கடேசன் என்கின்ற எழுத்தாளர் தாண்டவராயன் கதைங்கிறப்ப ஆயிரம் பக்கத்துக்கு மேலே ஒரு நாவலை எழுதியிருக்காரு.
இவர் இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சு வெங்கடேசன் பாரி வேல்பாரிங்கிற நாவல் ஆயிரத்து பக்கம் அவரு இருக்கார். இப்படி நீங்கள் படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தால் கூட நீங்கள் படிக்கிறீங்களா படிக்கல நாங்கள் கவலைப்படுறதே கிடையாது. நாங்கள் எழுதிக்கிட்டே இருக்கோம். இது சமூக கடமை. நாங்கள் உங்களுக்காக எழுதலை, இப்போ இருக்கிறவங்களுக்காக எழுதலை. இன்னும் ஒரு நானூறு ஐநூறு வருஷம் கழிச்சு வருவான்ல அவன், பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இருபதாம் நூற்றாண்டுல தமிழ் சமூகம் எப்படி இருந்தது அப்படின்னு அறிவதற்கு நாங்கள் ஆவணத்தை தயார் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி எழுதலை. இதுதான் உண்மை. ஆகவே எழுத்தாளருடைய வேலை என்பது, இலக்கியத்தினுடைய வேலை என்பது காலத்தை எழுதுவது, இடத்தை எழுதுவது, நிலவில் பண்பாட்டை எழுதுவது. நிலவில் பண்பாடும் காலமும் இடமும் தான் நம்முடைய அடையாளமாக, நம்முடைய இலக்கியமாக இருக்கும். இன்னும் ஐநூறு ஆண்டுகள் கழித்து இந்த தமிழ் சமூக நிலப்பரப்பை அறிந்து கொள்ள ஒருத்தவன் வருவானான் என்றால், விரும்புவான் என்றால், அவன் அந்த இலக்கியத்தின் வழியாகத்தான் அறிய முடியும். ஏன் இலக்கியத்தை மட்டும் அறிய முடியும் என்றால், நீங்கள் பொருளாதார புத்தகத்தை படித்தா பொருளாதாரம் மட்டும்தான் புரியும், வரலாறு படித்தா வரலாறு மட்டும்தான் புரியும், நிலவியல் படித்தா நிலவியல் தான் தெரியும், அரசியல் படித்தா அரசியல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஒரு நாவலுக்குள் ஒரு இடம் இருக்கிறது. அந்த நாவல் எங்கே நடக்குதுன்னு இடம் இருக்குல்ல, அங்கே ஒரு இந்த ஊரில் ஒரு குளம் இருக்கும், ஏரி இருக்கும், அங்கே ஒரு ஜாதி இருக்கும், அங்கே ஒரு சண்டை நடக்கும், அதில் கோயில் இருக்கும், இப்படி அங்கே ஒரு விவசாயம் நடக்கும், அங்கே ஒரு உணவு பழக்க வழக்கம் இருக்கும். இது எல்லாம் இணைத்தது தான் ஒரு நாவல், ஒரு சிறுகதை. ஆகவே வரலாறு படியுங்கள், புவியியல் படியுங்கள், மருத்துவம் படியுங்கள், எதை வேணாலும் படியுங்கள். நீங்கள் மனிதர்களாக உணர்வதற்கு, மனிதர்களாக இருப்பதற்கு, மனிதர்கள் மனிதர்களாக போற்றுவதற்கும், பிற மனிதனுடைய துயரத்துக்கு நாம் கண்ணீர் வடிப்பதற்கும், பிற பிறருடைய மகிழ்ச்சியில் நாம் சிரிப்பதற்கும் பழகுவதற்கு நம்ம உயிராக இருப்பது இலக்கியமே. அவற்றை நீங்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.